அனைவருக்கும் வணக்கம். கனமழை காரணமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு மாவட்டத்திற்கு மேலே பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை விட்டுருக்காங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக்கு என்னென்ன விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கரூர், தேனி, சிவகங்கை இங்கே பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் பள்ளிகளுக்கு விடுமுறை சொல்லியிருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. மயிலாடுதுறையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. விருதுநகரில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. அதே போல் சேலம், திண்டுக்கல் இங்கெல்லாம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. அதே போல் புதுக்கோட்டை, கடலூர், மதுரை இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. விழுப்புரம், தூத்துக்குடி இங்கே பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. அதே போல் நெல்லை, தென்காசி இங்கேயும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி புதுச்சேரி, காரைக்காலுக்கு பார்த்திங்கன்னா பள்ளி, கல்லூரி இது எல்லாமே விடுமுறை சொல்லியிருக்காங்க. ஸோ தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக் எல்லாமே விடுமுறை சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு சில மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா விடுமுறை வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக் வந்து விடுமுறை விட்டாங்கன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.